இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். இது போன்ற கதைகள் உங்களுக்கு வேண்டும் சேனலை தொடர்ந்து பார்க்கவும். இதை அனைவருக்கும் பகிரவும். வியட்நாம் நாட்டு கிராமியக் கதை நம்ம நாட்டு கர்ணபரம்பரை கதை போல. அறிவு எப்படி இருக்கும்? ஆரம்ப காலத்தில் கோடுகள் இல்லாமல்தான் புலிகள் இருந்தன. ஒரு நாள் காட்டை விட்டு வெளியே வந்தது புலி. அது ஒரு எருமையை வைத்து விவசாயி உழுது கொண்டிருப்பதை பார்த்தது. எருமை அதன் வேலையை அயராமல் செய்தது. ஆனாலும் சில நேரம் அந்த விவசாயி அதை சாட்டையால் அடித்தார். புலிக்கு ஆச்சரியம். மதிய உணவு வேளையின்போது புலி எருமையை நெருங்கி கேட்டது, ஏய், உன்னை பார்த்தால் பலசாலியாக இருக்கிறாய். அப்புறம் ஏன் அந்த மனிதர் உன்னை அடிக்கும்போது சும்மா இருக்கிறாய்? எருமை முணுமுணுத்தது. அருகில் அந்த மனிதர் இல்லை, சத்தமாகச் சொல் என்று குரல் உயர்த்தியது புலி. அவர்கள் உருவத்தில் சிறியவர்கள், ஆனால் அறிவு உள்ளவர்கள். புலிக்கு ஆர்வம் அதிகமானது. அறிவு என்றால் என்ன? பார்ப்பதற்கு அது எப்படி இருக்கும்? எருமைக்கு எப்படி பதில் சொல்வது என்றே தெரியவில்லை. அறிவு என்றால் அறிவுதான், வேறு என்ன? வேண்டுமானால் நீ போய் அந்த மனிதரிடம் கேள் என்று சொல்லிவிட்டு புல்லை சாப்பிட ஆரம்பித்தது. புலி விவசாயி அருகில் சென்றது. உன்னுடைய அறிவு எங்கே இருக்கிறது? எனக்கு காட்ட முடியுமா? விவசாயிக்கு இந்த கேள்வி ஆச்சரியத்தை கொடுத்தது. சற்று யோசித்தார். பிறகு, நான் அதை வீட்டில் வைத்திருக்கிறேன். நான் போய் உனக்காக எடுத்து வருகிறேன். உனக்கும் வேண்டும் என்றால் கொஞ்சம் கொடுக்கிறேன் என்று சொன்னார். அதை கேட்ட புலிக்கு மிகுந்த மகிழ்ச்சி. வேகமாக தலையை ஆட்டியது. திடீரென்று விவசாயி ஏதோ ஞாபகத்துக்கு வந்தது போல, நான் போன பிறகு நீ என்னுடைய எருமையை தின்றுவிட்டால் நான் என்ன செய்வது என்று புலியை பார்த்து கேட்டார். புலி தயங்கியது. என்ன பதில் சொல்வது என்று அதுக்கு தெரியவில்லை. உடனே விவசாயி சொன்னார், உன்னை மரத்தில் கட்டி வைக்க நீ என்னை அனுமதித்தால் நான் கவலை இல்லாமல் போய் வருவேன். எனக்கு தேவை அறிவு. அது எப்படி இருக்கிறது என்று அவசியம் பார்த்துவிட வேண்டும். முடிந்தால் அவரிடம் கொஞ்சம் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைத்த புலி தன் சம்மதத்தை தெரிவித்தது. உடனே விவசாயி புலியை மரத்தில் நின்ற நிலையில் நேராக கட்டி வைத்தார். புலியைச் சுற்றிலும் வைக்கோலை போட்டு தீ வைத்தார். புலிக்கு ஒன்றும் புரியவில்லை. இங்கேதான் என் அறிவு இருக்கிறது, இங்கேதான் என் அறிவு இருக்கிறது என்று உற்சாகமாக கத்தினார் விவசாயி. அந்த காட்சியை பார்த்து எருமை மகிழ்ச்சியாக உருண்டது. அப்படி உருளும்போது அதனுடைய முகத்தாடை பாறையில் மோதியது. எருமை.